எல்லா புகழும் இறைவனுக்கு. அன்பான ஐயா சேனல் சொந்தங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கோயம்புத்தூர்காரங்கள் என்றாலே குசும்புக்காரங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன், அந்த மாதிரி சம்பவம் தான் நடந்திருக்கு.
நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
மத்திய அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருகை தர இருக்கிறார். அதற்காக கோயம்புத்தூர் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவரை வரவேற்கும் விதமாக போஸ்டர்கள் அடித்து ஒட்டியிருக்கிறார்கள். பார்ப்போமா? அடா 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 அடா, என்ன ஒரு அசத்தலான நோட்டீஸ்! எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டில் குஸ்கா தான். இதைத்தான் நம்ம மத்திய அமைச்சரை வரவேற்கும் விதமாக திமுகவினர் கோவை முழுவதும் ஒட்டியிருக்கிறார்கள்.
குருநாதா, என்ன பாதி முஞ்சிய காணா? குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க?
பங்கம் பண்ணியிருக்காங்க ஐயா இந்த திமுக காரங்க. மத்திய அமைச்சரையே இந்த மரண கலாய் கலாய்க்கிறாங்கன்னா, மரண பங்கம் பண்ணுறாங்கன்னா.